வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். போன பதிவில் திருநங்கையர் மூக்குத்தி அப்படிங்கிற பதிவில் சிங்கப்பூர் செல்வியம்மா அனுப்பிச்சு வச்ச மலேசியாவில் இருக்கிற பூமி துர்கைங்கிற கோவிலோட கும்பாபிஷேகத்தை பற்றி போடலாம் வீடியோவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதை தான் இந்த தடவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கும்பாபிஷேகம்னா என்ன, அதை எதுக்காக செய்கிறாங்க, மலேசியாவில் நடந்த bhoomi durga கோவிலோட kumbabhishekam, இதெல்லாம் தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம்னு சொல்லுவாங்க. கும்பாபிஷேகம்னு சொல்கிற குடமுழுக்கு ஒவ்வொரு கோவில்களையும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துகிற ஒரு சடங்கு. இதனால் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள் சிலைகளுக்கு தெய்வீகத்தன்மை புதுப்பிக்கப்படுது. குடத்தில் நீரை நிறைச்சு புனித நதிகளோட நீராக உருவகப்படுத்தி மந்திரங்களால் புனிதப்படுத்தி அந்த நீரால் சிலைகளையும் கோபுர கலசங்களையும் நீராட்டுறதுக்கு பேர் தான் இந்த குடமுழுக்குங்கிற கும்பாபிஷேகம். இதனால் கோபுர கலசங்களும் தெய்வத்தன்மை பெறுவதால் கோபுர தரிசனம் மூலமாக இறைவனோட அருளை பெற முடியுங்கிறது இறையாளர்களான பக்தர்களோட மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
மங்களம் சர்வத்திர பாத்ரே சர்வசேஷாம் धूपोऽयं प्रतिगृह्यतां धूपमाघ्रापयामि.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சாட்சியம் சங்கீர்த்தனம் மயா स्तुतिं मया दीपं गृहाण देवे सप्रदीपं क्रियावहं दीपं दर्शयामि.
பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும்.
भूर्भुवस्सुवः
நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும்.
देवी प्रीत्यर्थे नारिकेलोदकं समर्पयामि.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே.
अमृतं भवतु.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ॐ दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये सुररविरवते नमः.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्. सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते.
सर्वस्यास्यै सर्वस्य तिष्ठति सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। आराधनं समर्पयामि। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते त्रैलोक्यत्रायिणो देवी दुर्गे देवी।
வெறுமனே கோயில் கட்டிட்டா மட்டும் முழுமை அடைஞ்சிடும்னா அது இல்லை. அது எப்போ முழுமை பெறும்னா இந்த கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம்தான் அது வழிபாட்டுக்குரிய கோயிலாக முழுமை பெறுது. கும்பம்னாலே அதுக்கு நிறைத்தல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதில் சிவபெருமானை வழிபடுறவங்க இதை மகா கும்பாபிஷேகம்னு, வைஷ்ணவர்கள் இதை மகா சம்பிரோக்ஷணம்னு சொல்கிறாங்க. இதில் பல கிரியைகள் இருக்குது. புதுசாக கட்டுற கோவிலுக்கு செய்கிறது ஆவர்த்தம்னு, ரொம்ப நாளாக பராமரிக்காமல் பூஜை புனஸ்காரங்கள் நடக்காமல் இருக்கிற கோவிலுக்கு செய்கிற கிரியை பேர் அனாவர்த்தம்னு. கருவறை, பிரகாரம், கோபுரம் சிதிலம் அடைஞ்சிட்டா அதை சரி செஞ்சு செய்கிற கும்பாபிஷேகம் புனராவர்த்தம்னு. கோவிலில் தகாத காரியம் ஏதாவது நடந்துட்டா அதுக்காக செய்கிற பரிகாரம் அந்தரித்தம்னு. இப்படி பல சம்பிரதாயங்கள் இருக்குது. கோயில்கள் நம்ம சொத்து, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கடமை. அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த கும்பாபிஷேகம். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு அவ்வை பாட்டி சொன்னதோட நோக்கமே அந்த ஊரில் தெய்வ அருள் இருக்கணுங்கிறது தான். ஏழையோ பணக்காரனோ அவங்களுக்கு எத்தனையோ கோரிக்கைகள் இருக்கும். அதில் அந்தரங்கமான கோரிக்கைகளை ஆண்டவங்கிட்ட தான் சொல்லி அழ முடியும். கடவுள் தனக்கென ஒரு பேரோ வடிவமோ இல்லாதவர். இருந்தாலும் நம்ம உள்ளத்தில் நிலைநிறுத்தி வழிபாடு செய்யறதுக்கு ஒரு உருவ வழிபாடு முக்கியமாகுது. அதுதான் பஞ்சபூதங்கள் தத்துவம் உணர்த்துது. இப்படி பஞ்சபூதங்கள் வடிவில் எங்கேயும் பரந்திருக்கிற இறைவன் வாயுவாவும் அக்னியாவும் நீராவும் மண்ணாவும் நமக்கு காட்சி கொடுக்கிறார். இருந்தாலும் அவரை மண் உருவில் நாம் உணர்றது இலகுவாக இருக்கிறதுனால மண்ணோட தொடர்புற்று இருக்கிற செம்பு, பொன் முதலிய உலோகங்கள்லையும் கல்லுலையும் இறைவனை வழிபடுறதை நம்ம பார்க்கலாம். இதை பற்றி தைத்திரிய உபனிஷத் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆத்மன ஆகாச சம்பூத ஆகாஷாத் வாயு வாயோரக்னி அக்னேராப அத்ய பிருத்வி அப்படின்னு அழகாக சொல்லுது. கும்பாபிஷேக கிரியைகளை இப்படியான முறைப்படுத்தப்பட்ட ஒழுங்கை நாம் பார்க்கலாம். ஆகாய வெளியில இருந்து காற்றோட துணையோட சூர்யாக்னியை எடுத்து கும்பாபிஷேக யாகசாலையில் அந்த அக்னியை ஆவாகனம் செஞ்சு அதை வந்து ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு, கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை அப்படின்னு அவர் சொல்கிறது மாதிரி வேதாகம பிரகாரம் எரியோம்பும் வழிபாடு, அதாவது எரியோம்பும் வழிபாடுங்கிறது யாகத்திலிருந்து வளர்க்கிற தீ வளர்க்கிற அந்த ஆகுருதி, அதை பற்றி தான் அவர் அழகாக சொல்லியிருக்காரு.
அங்கிருந்து கும்பத்தில் இருக்கிற புனித நீர்லையும் இறைவனை உருவேற்றி அதுக்கப்புறமா பக்தியான ஆராதனைகள் செஞ்சு அங்கிருந்து இறை மூர்த்தத்தோட பரிசாகூதி அப்படிங்கிற உன்னதமான கிரியையை kumbabhishekam மூலமாக விக்கிரகத்தில் இறையருள் பிரவாகம் ஏற்படுத்தப்படுது. என்னதான் பேரரசர்கள் கட்டிய பெருங்கோயிலாக இருந்தாலும் அந்த ஆலய கருவற விமானத்தையே பொன்னால போர்த்தினாலும் மூலமூர்த்தியை கற்சிலையாத்தான் இன்ன வரைக்கும் நம்ம பெரியவங்க அமைச்சிட்டு வந்திருக்காங்கிறத நினச்சி பார்க்கணும். அர்ச்சகசிய பிரபாவேன சிலாபவதி சங்கர அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் சிலையானது நாம் அர்ச்சனை பண்ண பண்ண, அதாவது மந்திரங்கள் வாயிலாக அதை அர்ச்சனை பண்ணி அந்த மந்திர பாவனையோடு அதை செய்ய செய்யத்தான் அது இறைவனாக மாற்றம் பெறுது அப்படிங்கிறதோட ஸ்லோகந்தான் இது. மனித வாழ்க்கையில் நால்வகை பேரும் அருளவல்லது தான் இந்த kumbabhishekam. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ அப்படிங்கிற அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நால்வகை பேர்களையும் அருளவல்லது இந்த kumbabhishekam. கும்பம்ங்கிறது கடவுளோட உடலையும், கும்பத்தில் சுத்தப்படுற நூல் எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளையும், கும்பத்தில் ஊத்தப்படுற அந்த புனித நீர் குருதியையும், அதுக்குள்ளே போடுற தங்கம் ஜீவனையும், மேலே வைக்கிற தேங்காய் சிரசையும், அதில் பரப்புற தானியங்கள் ஆசனத்தையும் குறிக்குது. நான் ஏற்கனவே கோயமுத்தூர் podhigai தொலைக்காட்சி நிலையத்தில் வேலை செய்யும்போது கோவை நீலிகோணாம்பாளையத்தில் இருக்கிற ஸ்ரீ ருக்மிணி சத்யபாம சமேத ஸ்ரீ ஸ்ரீ கோபாலகிருஷ்ண சுவாமிகள் திருக்கோவிலோட கும்பாபிஷேக திருவிழாவை நான் வர்ணனையாக வாசிச்சிருக்கேன். அதை நீங்கள் முடிஞ்சால் போய் பாருங்கள். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓம் சர்வே சர்வாய சர்வாத்மாயே
கொரோனாவால் நம்ம ஊரில் எல்லா கோயில்களும் மூடப்பட்டிருக்கு. கோயில்களுக்கு போக முடியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதனால் அந்த இறைவன் இந்த கொரோனாவிலிருந்து மக்களையெல்லாம் பாதுகாத்து மீண்டும் பழைய வாழ்க்கையை நிம்மதியோடவும் அமைதியோடவும் ஆரோக்கியத்தோடவும் நிறைந்த செல்வத்தோடவும் வாழணும்னு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். எப்படியோ நாம் இங்கே இருந்துக்கிட்டே மலேசியாவில் இருக்கிற பூமி துர்கையோட கும்பாபிஷேக திருவிழாவை கண்ணார பார்த்துட்டோம். மனசே நிறைஞ்சு போச்சு. இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்தால் மறக்காமல் அதை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.